சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மூத்த பிள்ளையாராகிய விநாயகப் பெருமானுடைய சதுர்த்தி திருநாள் எல்லா பிள்ளையார் கோயில்களிலும் சிறப்பான முறையிலே நடைபெறுகின்றது. நம்முடைய பேரூர் ஆதீனத்திலும் காலை 10 மணி அளவிலே திருமஞ்சனம், பேருளி வழிபாடு, திருவமுது, போற்றி பரவுதல், அன்னம்பாளிப்பு ஆகியவை நடைபெறுகின்றன. அவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இன்று ஈச்சனாரி முத்தி விநாயகர் திருக்கோயில் புளியகுளம், சித்தி விநாயகர் திருக்கோயில் காந்திபுரம், ஞான விநாயகர் திருக்கோயில் வேளாண் பல்கலைக்கழகம், போக்குவரத்து அலுவலகம், செல்வ விநாயகப் பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் விநாயகர் சதுர்த்தி நிகழ்வு நடைபெறுகின்றது. வடவள்ளி சிவகாமி நகரிலே தமிழ் முறை வழிபாட்டோடு விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுகின்றது. காந்திபுரம் 7வது விரிவாக்கத்திலே மாலையிலே தமிழ் முறையிலே திருவிளக்கு வழிபாடு நடைபெறுகின்றது. சரவணம்பட்டி அருள்மிகு பிள்ளையார் கோயில் திருத்தேர் விழா மாலை 4 மணிக்கு நடைபெறுகின்றது. முதலிபாளையம் பிள்ளையார் கோயிலில் சதுர்த்தி வழிபாடு நடைபெறுகின்றது. இவ்வனைத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம். போற்றியோ நம சிவாய.